பிறகு முதல் முறை வருவாங்களே, அப்போது நேரூர் வந்து பூஜை பண்ணி காணிக்கை செலுத்துறதை வழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த பிரம்ம இந்த சதாசிவ பிரம்மேந்திர பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோவில். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி இந்த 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 சப்ஜெக்ட் பேசுனா இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நான் இதை நான் கடைசியாக சொல்கிறேன். ஒன்று வந்து தஞ்சையை அடுத்த புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆலயம். பிரசித்தி பெற்ற வேண்டுதல் ஸ்தலமான இந்த கோயிலில் உள்ள மாரியம்மனின் திருமேனி புற்று மண்ணால் ஆனது. அதற்கு அபிஷேகம் செய்ய மாட்டார்கள், புனுகு மட்டுமே சாட்டுவார்கள். தஞ்சை மன்னரின் நோயை தீர்த்த சதாசிவ பிரம்மேந்திரர் அமைத்த திருவுருவம் தான் இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன். தென்மேற்கு நியூரோ, கிட்னி, லிவர், ஸ்பைன் இது எல்லாத்துக்கும் இதுதான் சம்மந்தப்பட்டது. நியூரோ இஷ்யூ இருக்குனாலே, அதாவது நியூரோனா அந்த ஆட்டிசம் இருக்குனாலே வலி தெரியாது. அப்போ இவருக்கும் வந்து கை வெட்டப்பட்ட பிறகு வலி இல்லைன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கரூர் அருகே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாந்தோண்டி மலையில் அமைந்துள்ள கல்யாண வெங்கடேச பெருமாள். இப்போ திருப்பதி போகும்போது அதுக்கான வேண்டுதலாம் இங்கே தான் கொடுப்பாங்க. அதுக்கான வந்து திருவூருக்கு திருவுருவுக்கு வந்து உரு உயிரூட்டி கும்பாபிஷேகம் செய்தவர் சதாசிவ பிரமேந்திரன். அதே போல் தேவதானப்பட்டி காமாட்சி அம்மன் கோவிலை நிறுவியவரும் பிரம்மேந்திரர். எவ்வளோ பெரிய கோயில் தெரியுமா தேவதான தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சி. தஞ்சாவூர் பிரசன்ன வெங்கடேச கோயிலில் அனுமார் விக்கிரகத்தை செய்ய நிர்மாணித்தவரும் சதாசிவம் தான், சதாசிவ பிரம்மேந்திரன் தான். அது மாதிரி திருநாகேஸ்வரம் கோயிலில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாகநாத சுவாமி கோயிலில் ராகு ராகு தலம் நம்ம சொல்கிறோம். அது கணபதி இயந்திர மந்திர தகட்டை எழுதியவர் இவர் தான். இதில் எல்லாத்தை விட ரொம்ப முக்கியமாக இவர் வந்து விருச்சிக ராசி சம்மந்தப்பட்டதாக சில குறிப்புகள் சொல்லுகின்றது. இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் சித்திரை மாதம் தசமி திதி அன்று நேருவில் ஜீவ சமாதி ஆனதாக குறிப்புகள் உள்ளது. இவர் இவர் ஜீவசமாதி ஆன பத்தாவது நாள் ஒரு வில்லும் மரம் வரும், அது பக்கத்தில் லிங்கம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் அவர் இறந்து போயிருக்கார். சுயம்புலிங்கம் சமாதியாக இருக்கார். அந்த அதில் வில்லுமும் சுயம்புலிங்கமும் இன்றைக்கும் உண்டு. இவருக்கு ஒரு குரு உண்டு இல்லையா, பர அவர் அந்த அவருடைய ஜீவ சமாதி வந்து புதன் கேந்திரம் என்று நம்மளாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய திருவெண்காட்டில் உள்ளதாக சொல்லு சொல்கின்றார்கள். ஸோ இதுதான் வந்து நாம் இன்றைக்கி வந்து நம்ம சுவாமிகளை பற்றி தெரிய வேண்டிய விஷயம். இதில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடைசி விஷயம் சொன்ன பார்த்தீங்களா, ராமநாத சுவாமி வந்து ஒரு பிள்ளை உண்டு, சிவனுக்கு ஒரு பிள்ளை உண்டு அப்படின்னா நம்ம முருகர் விநாயகர் கும்பிட்றோம் இல்லையா, இவரும் ஒரு பையன்தான். பிள்ளை இல்லாதவர்கள் இங்கே போனால் பிள்ளை கிடைக்கும். இவருடைய இவருடைய ஜீவசமாதின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த இடத்துக்கு யார் போனாலும் நல்லது நடக்கும். நம்ம மக்கள் போகல, பைத்தியக்காரன் மாதிரி அங்கே போகிறான் இங்கே போகிறான், வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி டெவலப் பண்ண அந்த சித்தர் இந்த சித்தர் அதெல்லாம் இவ சித்தர் அப்படின்னா முதல் நிலைன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. முதல் நிலைன்றது கடவுளும் சித்தரும் ஒன்று நிலை. அந்த நிலையில் தமிழ்நாட்டில் ரெண்டே பேர் தான். ஒன்று வந்து மாயம்மா, இன்னொன்று வந்து சாரி மூன்று பேர். ஒன்று மாயம்மா, இன்னொன்று சதாசிவ பிரம்மேந்திரர். மூ இவங்களுக்கு கீழே அப்படின்னும் போது அதுக்கு அடுத்த நிலை ஒன் ஏன்னு வச்சுக்கலாம். அது வந்து கோட்டி சுவாமிகள், நம்மளுடைய பொள்ளாச்சியில் இருக்க புரவி பாலத்தில் இருக்கக்கூடியது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி இன்றைக்கும் வந்து ஃபினான்ஷியலாக வெரி ஸ்ட்ராங்கான பிளேஸாக இருக்குது. இந்த அப்போ மாயமாக இருக்கக்கூடியதுல இன்றைக்கி தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் பணக்காரங்க திருவேணி எத்மோஸ், அவங்க இருக்கிற இடம் சேலம், அவங்களுடைய வீடு எல்லாம் there is a connectivity. சேலத்தில் இருக்கவங்க நல்ல செல்வ செழிப்போடு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் கரூரில் வந்து எல்லா பணக்காரங்களும் கரூரில் இருக்காங்க. இருக்கலாம், அங்கே சிலர் ஏழைகள் இருக்கலாம். கூட்ட நெரிசலில் போய் இறந்து போயிடுவோன்னு தெரிஞ்சு இறந்து போகிற படித்த படிக்காத சில மக்களும் அங்கே இருக்கலாம். அவங்க யாரை போய் பார்த்துருக்கணும்? விஜயை போய் பார்க்கணும், ஸ்டாலினை பார்க்கணுமா, எடப்பாடியை பார்க்கணுமா, மோடியை பார்க்கணுமா, அமித்ஷா பார்க்கணுமா, இல்லை ராகுல் காந்தியா சோனியா காந்தியா? அவங்கெல்லாம் விழ வேண்டிய இடம் எது? சதாசிவ பிரம்மேந்திரருடைய காலில் விழணும். அந்த அனுஷ்டா அது சாதாரண விஷயம் அல்ல, அது யாருக்கும் புரியல. அப்போது நீங்கள் நீங்கள் காசி போகிறீங்க, ராமேஸ்வரத்துக்கு வர்றது கட்டாயம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டா, நிச்சயம் நம்புனீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு போகிறீங்களோ இல்லையோ, அதை விட முக்கியமாக நீங்கள் போக வேண்டிய இடம் கரூர் பிரம்மேந்திரருடைய இடம். ரெண்டாவது நம்ம சொன்னோம் இல்லையா, என்ன சொக்கலிங்கம் இந்த தலைப்புக்கு இதுக்கு என்னடா லிங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் முதலியா நம்ம சதாசிவ பிரம்மேந்திரோட குரு சொல்லிட்டார் இல்லையா, வாயை மூடுன்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்போது வாயை மூடுகின்றீர்களோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய ஆக சிறந்த மிக அற்புதமான மிக மிக ஆச்சரியத்தக்க ஒரு பிறப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த பிரபஞ்சத்துடைய பெரிய பெரிய ரகசியம் என்னென்னா, ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு, ஒரு மனிதன் பிறரால் பேசப்படுவதற்கு அவன் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் அவன் வாயை மூடணும். வக்கீல் தொழிலில் வாய் அவங்க வந்து லீகலாக ஃபைட் பண்ணணும், அங்கே கோர்ட்டில் வாயை திறக்கலாம். ஆனால் ஜெ நல்லா ஸ்ட்ராங்கான ஜேஜாண்டிக்கான நிறைய ஸ்ட்ராங் அட்வொகேட்ஸ் தெரியும். ஆஃப்டர் the court பேச மாட்டாங்க, ஆஃப்டர் the court hours பேச மாட்டாங்க. பேசினா கூட அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஐம்பது லட்சம் வாங்கக்கூடிய ஆட்கள் உண்டு. சும்மா ஜஸ்ட் லைக் that தண்ணியை போட்டு யார்ட்ட கிண்டல் பண்ணி கேலி பண்ணி அதெல்லாம் கிடையாது. அப்போது பேச்சுக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கும் பெரிய ஒரு உன்னதமான தொடர்பு உண்டு. அப்போது பிரபஞ்சத்துடைய பெரிய ரகசியமாக நான் கருதுவது பேச்சை குறை. பேச்சு குறைஞ்சாலே நம்ம மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் சொ நீங்கள் சொல்லக்கூடிய மெடிடேஷன் வகைய வழியாக மூச்சல்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த நொடியில் என்ன பண்ணுறீங்கன்ற இந்த நொடி வாழக்கூடிய அறிவை அந்த மூச்சு, சீரான மூச்சு உங்களுக்கு கொடுத்துரும். ஞாபக சக்தி வந்துடும்.
இப்போ உங்கள் எல்லோருக்குமே நான் சொல்கிறது, நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் பயணப்படணும், பிரம்மாண்டமான வெற்றி பெறணும், நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்பான ஆக சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ந்துடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கரூர் மறந்துடாதீங்க. கரூரில் இருக்கக்கூடிய நேரூர் தான் சதாசிவ பிரம்மேந்திரனுடைய என்ன சொல்கிறது, நான் இந்த ஜீவசமாதின்ற வார்த்தையை நான் உபயோகப்படுத்தக்கூடாது, சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஆயிரத்தி எழுநூறுன்றது ரொம்ப நாள்லாம் கிடையாது, ஒரு இரநூறு இரநூத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி, அவ்வளோதான். இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி, பெரிய டைம் ஃப்ரேம்லாம் கிடையாது. இதுக்கு இதுக்கு ஈக்குவலண்டான இன்னொரு விஷயம் தமிழ்நாட்டில் கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், மாயம்மா, சதாசிவ பிரம்மேந்திரர், இது ரெண்டு தான் அல்டிமேட். இதுக்கு கீழே தான் மற்றவங்க. நீங்கள் எல்லாம் வல்ல சித்தன்னு சொன்னால் கூட அதெல்லாம் கீழே தான். நீங்கள் வந்து கருவூரார் சொல்லலாம், அகஸ்தியர் சொல்லலாம், எனக்கு அதெல்லாம் தெரியாது எனக்கு. ஆனால் நம்ம இந்த நூற்றாண்டில் இந்த ஒரு ஒரு ஆயிரம் வருஷத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது அதில் the ultimate அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த ரெண்டு இடம் தான். ஸோ மாயம்மாவை நீங்கள் வந்து லவ் பண்ணுறீங்கன்னா சதாசிவ பிரம்மேந்திரரை உச்சக்கட்ட லவ் பண்ணுவீங்க. உச்சக்கட்ட இடத்துல இருந்து, அதாவது அதுக்கு மேலே யாரையும் லவ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு காதல் அவரிடம் உங்களுக்கு வரும், ஏற்படும். இப்போ ரமணர்லாம் எப்படி சொக்கலிங்க, யோகி ராம் சுத்குமார் சுரத்குமார்லாம், நான் அதெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு தகுதியே இல்லை. ஆனால் எனக்கு ஒரு தகுதி உண்டு, இவங்க ரெண்டு பேரும் பேச ஒரு தகுதி உண்டு. நமக்கு ஏதோ ஒரு லிங்க் இருக்கணும்ல, இல்லைன்னா பேச முடியுமா? அதையெல்லாம் இப்போ நமக்கு தேவையில்லை. அது காலம் வரும்போது, நேரம் வரும்போது அது வெளிப்படும், தெரிய வரும். எனக்கு வந்து இன்றைக்கி இதை பேசணுன்றது ஒரு நியதி. இதை நான் முதல் முறையாக டீட்டெயில் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நீங்கள் வந்து கூகுள் அவுட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே இருக்கும். ஆனால் கூகுளில் இல்லாத சில விஷயங்கள் நான் சொல்வேன் நிச்சயமாக. அதெல்லாம் சமுதாயத்தில் ஒரு பெரிய அதிர்வை வெளிப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். சும்மா வந்து நான் ரிக்கு, யஜூர், சாம, அதர்வனம், அப்புறம் வந்து எனக்கு வந்து சான்ஸ்கிரிட்டு புலமை உண்டு, தமிழ் புலமை உண்டு, ஒரு மண்ணாங்கட்டி வேணாம், ஒன்று ஒரு மண்ணு வேணாம். அவ அவர் வந்து பிராமண வீட்டில் பிறந்ததுனால அவரை நம்ம தூக்கி கொண்டாடலை. எப்படி காஞ்சி மகாபெரியவர் பிராமணருக்கான சாமியாக மாறிட்டாரோ அதே போல் இவர் ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கான சாமியாக மாறிட்டார். கிடையாது, இது தமிழ்நாட்டுக்கான சாமி. அவர் தமிழ்நாட்டுக்கான குரு, தமிழ்நாட்டுக்கான வழிகாட்டி அப்படின்னா சதாசிவ பிரம்மேந்திரா தான். ஸோ ரெண்டு விஷயம், உச்சக்கட்ட பிரபஞ்ச ரகசியன்றது நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு புரியும். ரெண்டாவது, உச்சக்கட்ட பிரபஞ்ச ரகசியத்தோட மிக பைலேன் என்னென்னா, மிகப்பெரிய சக்தி களம், மிகப்பெரிய ஒரு ஆளுமை இந்த உலகத்தில் யாருன்னா நீங்கள் தான். அது நீங்கள் எப்போ தெரிஞ்சுப்பீங்கன்னா உங்கள் வாய் மூடப்படும் போது. The peace is so hard to find because it is under your nose. அமைதியை கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா அது உங்கள் மூக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது ஷட் ஆயிடுச்சுன்னா லைஃப் ஓப்பன் ஆகிடும், மூளை ஓப்பன் ஆகும், பிரபஞ்ச பேராற்றல் வந்து பெரிய அளவில் உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இந்த ராமேஸ்வரம் ட்ரிப்பு போயிட்டு வந்ததுக்கு பிறகு நம்மளோட மக்கள் எல்லோருமே, நான் எல்லாருமே ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னன்னா, ராமேஸ்வரம் சாரி காசி ட்ரிப் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ராமேஸ்வரம் போகிறோம். ராமேஸ்வரம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லோருமே வந்து ஆயிரத்தி இரநூறு பேருமே வந்து தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு இடமாக சதாசிவ பிரம்மேந்திரர் கோவில் இருக்கணும். ஸோ இது யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே எனக்கு வந்து எங்கள் வீட்டில் பெரிய காரியம், எங்கள் வீட்டில் குழந்தை பிறந்துச்சு, தீட்டு, ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. நீங்கள் வந்து எது நடந்தாலும் நீங்கள் நீங்கள் எல்லாரும் போகிறோன்னா எல்லாரும் ஒருமித்த எண்ணத்துடன் ஒருமித்த கருத்துடன் நாங்கள் போகிறோம், அவ்வளோதான் தேரன்ஸ் மேட்ரு. இதுக்கு வந்து இந்த செகண்ட் தாட்டு, தேர்ட் தாட்டு, ஆறாவது ஏழாவது காரணங்கள்லாம் கண்டுபிடிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி.